எங்கள் ஊர் சைடெல்லாம் அஞ்சுக்கறி சோறுக்கு கண்டிப்பாக இந்த வெள்ளை குருமா இருக்கும். வெள்ளை குருமா இல்லாமல் அஞ்சுக்கறி சோறே இருக்காது. இந்த குருமா வந்து நம்ம தோசை, ஒயிட் ரைஸு, முக்கியமாக பராட்டா, சப்பாத்திக்கு சும்மா அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். நல்ல க்ரீமியாக நல்ல ரிச் ஃபீல் கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 1/2 கிலோ அளவுக்கு நான் ஆட்டை இறைச்சி எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 4 முந்திரி பருப்பு, 4 பாதாம் பருப்பு, கொஞ்சோண்டு மிளகு, அப்புறம் 5 கீத்து தேங்காய், அது கூடவே வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகத்தூள். இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இறைச்சியில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிருக்கேன். அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அரைச்சி வச்ச நல்லா விழுதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/2 கப் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். இதில் வந்து மல்லித்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்க்கவே கூடாது. உரப்புக்காக வந்து நம்ம பச்சை மிளகா, உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு உரப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கூடவே மல்லி புதினா சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு 1 ஹவர் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போது சம அளவில் எண்ணெய், நெய், கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், நல்ல வாசமணமாக இருக்கும். அதுக்காக நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 பல்லாரி வெங்காயம், அப்புறம் நான் ரம்ப இலை சேர்த்துருக்கேன் வாசத்துக்காக. நீங்கள் பிரிஞ்சி இலை கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன் வெங்காயம் வதங்கிறதுக்காக. கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கறியை சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நம்ம வேக விடுவோம். அதுக்கப்புறம் நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு 20 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நான் வந்து வேக விட்டுக்கிட்டேன். இது வந்து நம்ம கசகசா அப்புறம் வந்து பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு சேர்க்கறதுனால கொஞ்சம் க்ரீமியாக தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணுங்கள், ஃபைனலாக வந்து லைட்டாக தண்ணி, ரொம்ப கெட்டியாக போயிடுச்சுன்னா லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. இல்லை கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணி விட வேணாம். அவ்வளோதான். நல்ல எம்மியாக க்ரீமியாக ஒரு ஒயிட் குருமா என் மட்டனில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நாங்கள் கீ ரைஸு செய்யும் போது கண்டிப்பாக mutton எடுத்தோன்னா மட்டன் குருமா செஞ்சுருவோம். பரோட்டா ஆப்பத்தோட சும்மா அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.